அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திங்கட்கிழமைக்கான சிவகாமியின் சபதம் பதிவு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இந்த சிவகாமியின் சபதம் தொடர் பதிவுலாம் நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். பரஞ்சோ பரஞ்சோதி காஞ்சிபுரத்துக்கு வந்ததுல இருந்து அவன் புத்ததுருபியை சந்திச்சது, அப்புறம் அவன் சிறையில மாட்டிக்கிட்டப்ப புத்ததுருவியை கா காப்பாத்தினது, அப்புறம் அவர் ஆயனார் வீட்டுக்குள்ள கொண்டு போய் விடுறது, அவர் நினைச்ச இடத்துல எல்லாம் கூட்டிட்டு போறது. ஏன் சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் பரஞ்சோதிக்கு உதவி செய்யணும்? அவர் தான் கூட பியா பிரயாணம் செஞ்சது அப்படின்றதுனாலயா, இல்லை இவனால எதுவும் அவர் வந்து காய் நகர்த்துறாரா அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆயனார் நம்முடைய ஆயனார் வீட்டுல நடக்கிற அந்த மர்ம கதைகளை வந்து அந்த மகேந்திரவர்ம பல்லவர் வந்து ஏன் இப்படி அப்படின்றதெல்லாம் அவருக்கு புரிஞ்சிருக்கு. ஆனா அதை முழுமையா மாமல்லர்கிட்ட சொல்லாததுனால இந்த சிந்தனை எல்லாம் மாமல்லருடைய எண்ண ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கு. ஏன் ஏன் இப்படி நடக்குது? மதயானையில வேலை எரிஞ்ச அந்த பையன் எவ்வளவு நல்ல பையனா இருக்கும்னு எனக்கு தெரியுது. இன்னொருத்தவங்களை காப்பாத்துறதுக்காண்டி இல்ல, தன்னையே காப்பாத்துறதுக்காண்டி ஒரு யானை மேல வேல் எறிஞ்சு மத்தவங்க எல்லாரையும் காப்பாத்திருக்கான். அவன் வேலுக்கு மட்டும் யாரோட கண்டிப்புக்கும் அடங்காத அந்த மத யானை அவன் வேலுக்கு மட்டும் அடங்குனுச்சு. அப்ப எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தவனா இருந்திருப்பான். ஆனா அவன் வேல் வந்து அவ்வளோவாலாம் யானையை தாக்கல. அப்ப யானையை அவன் வேல் தாக்காமலே அவன் வந்து இப்படி அந்த யானையை மனதளவுல தாக்கியிருக்கானா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான். கண்டிப்பா அவன் கெட்டவனா இருக்க வாய்ப்பே கிடையாது. இருந்து இருந்து பெரிய கெட்டவன் அப்படின்னாலே கூட இருந்த குழி பறிக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி இவனும் அந்த மாதிரியானவன் அப்படின்னு ஒரு நாளும் சொல்ல முடியாது. இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்பாவும் அதே மகேந்திரவர்ம பல்லவர் அதே சொல்றாரு. ஏன்னா அவன் நல்லவன் தான் அப்படிங்கிறாரு. அங்க அஷ்ட அமைச்சர்கள் வராங்க. வந்து அவன் கப்பலை விட்டு இறங்கும்போது பல்லவ மன்னரோட, அதாவது மகேந்திரவர்ம பல்லவரோட சிறப்புகளையும் மாமல்லரோட சிறப்புகளையும் படிப்படியா பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கால்வாய் நீரோட்டத்துல ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இந்த கான்வர்சேஷன், அதாவது இந்த இது இந்த சந்திப்பு அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, அடுத்தடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படின்றத அடுத்த அடுத்த திங்கட்கிழமை சிவகாமியின் சபதம் பதிவுல பார்ப்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.